பத்து ஆண்டுகளுக்கு முன்பு மர்மமான முறையில் காணாமல் போன மலேசியாவின் எம் ஹெச் த்ரீ செவன்டி விமானத்தை மீண்டும் தேடும் முயற்சியை மேற்கொள்ள அந்நாட்டு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மலேசியாவின் கோலாலம்பூரிலிருந்து சீன தலைநகர் பீஜிங்கிற்கு சென்ற எம் ஹெச் த்ரீ செவன்டி பயணிகள் விமானம் திடீரென மாயமானது. இருநூற்று முப்பத்து ஒன்பது பேருடன் சென்ற அந்த விமானம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அதனை பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தேடி கண்டுபிடிக்கும் முயற்சியை மேற்கொள்ள கொள்கை அளவில் மலேசிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அந்நாட்டு போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோகே தெரிவித்துள்ளார். இதற்காக அமெரிக்காவை சேர்ந்த ஓஷியன் இன்ஃபினிட்டி என்ற நிறுவனத்துடன் எழுபது மில்லியன் டாலர் செலவிலான ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி மாயமான விமானத்தின் சிதைவுகள் மற்றும் சேதமடைந்த பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் மட்டுமே அந்த நிறுவனத்திற்கு கட்டணம் வழங்கப்படும்.